ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் சுஜாதா மனோகரன் பேசுகிறேன். இன்றைக்கி நீங்கள் பார்க்குறது இந்த கிராமத்து ஸ்டைல் குழம்புங்க. அதுவும் இந்த பிடிக்கரணையை வச்சு நான் செஞ்சுருக்கேன். இந்த புளிக்குழம்பு வந்து பல விதங்களில் நமக்கு யூஸ் ஆகும். ரொம்ப டேஸ்டியாக ஹெல்த்தியாக இருக்கும். இது ரைஸு, டிஃபன் வெரைட்டிஸ், கம்பஞ்சோறு, ஆரியம் களி, அப்புறம் வந்து இந்த வெள்ளை சோள சோறு, அதற்கெல்லாம் தொட்டுக்கிட்டு சாப்பிட்றதுக்கும் சரி, பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கும் அவ்வளோ டேஸ்டியாக அருமையாக இருக்கும். இது பிடிக்கரணை வந்து நமக்கு எவ்வளோ ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குங்க. வயிற்று புண்களை ஆற்றும், உடம்பு சூட்டை குறைக்கும். இப்போ வந்து மூலம் மாதிரி ட்ரபிள் ஆகிறவங்களுக்கும் இந்த கிழங்கு சாப்பிடும்போது உடம்புக்கு நல்லது. அதே போல் தசைகள் வந்து உங்களுக்கு ஸ்ட்ரென்தன் ஆகும். அது மாதிரி இந்த பிடிக்கரணை வந்து ரொம்ப ரொம்ப நல்ல ஒரு ஹெல்த்தியான வெஜிடபிள். இதை வந்து கிராமத்துக்காரங்க தான் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. நாமெல்லாம் செய்யறது இல்லை, பட்டணத்தில் இருக்கிறவங்க எல்லாம். அதனால இதெல்லாம் நீங்க பாத்தீங்க அப்படின்னா இந்த ஹெல்த்தியான வெஜிடபிள்ல சமைப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு இந்த வீடியோவை ப்ரெசென்ட் பண்றேன். கண்டிப்பா செஞ்சு எல்லாருமே ஆரோக்கியமா இருப்போம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பார்க்கலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் சுஜாதா மனோகரன் பேசுகிறேன். இன்னைக்கு நாம பார்க்க போகிறது இந்த பிடி கரணையை வச்சு குழம்புங்க, புளிக்குழம்பு. நார்மலாக இது வந்து புளிக்குழம்பு அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். ஆனால் இந்த பிடிக்கரணை புளிக்குழம்புக்கு மட்டும் கொஞ்சம் வித்தியாசத்தை செய்யணும். அந்த வித்தியாசத்தை உங்களுக்கு காமிக்கிறதுக்கோசம் தான் இந்த குழம்பு இன்னைக்கு காமிக்கிறேன். இப்போ இதில் வந்து இப்போ இதை வந்து ஒரு 3 சவுண்டு விட்டு வேக வச்சு எடுத்திருக்கேன். இப்போ இதில் நல்லெண்ணெய், இப்போ நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன். ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு ஊற்றிருக்கேன். இப்போ இதில் கடுகு பொரியட்டும். இப்போ கடுகு பொரிஞ்சதுமே வெந்தயம் போட்டு கொஞ்சம் நிறம் மாறணுங்க. நிறம் மாறத்துக்கு ஒரு நிமிஷம் நாம விடலாம். இப்போ வெந்தயம் நிறம் மாறினதுமே ஒரே ஒரு வரமிளகா, இது வாசனைக்கு. இப்போ சின்ன வெங்காயம், இப்போ இந்த சின்ன வெங்காயமும் கருவேப்பிலையும் போட்டிருக்கேன். இது கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். இப்போ பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், வெங்காயத்தோட நிறம் பாருங்க எப்படி கலர் சேஞ்ச் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ இது மாதிரி கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகணும். இது மாதிரி சேஞ்ச் ஆன அப்புறம் நாம தக்காளி போடலாம். இப்போ இதுக்கு வந்து நாட்டு தக்காளி தான் எடுக்கணும். பெங்களூர் டொமேட்டோ வந்து அந்த அளவுக்கு ருசி கொடுக்காது. அதனால இப்போ நான் நாட்டு தக்காளி வந்து ஒரு 4 கட் பண்ணி வச்சிருக்கேன். இப்போ இது கூட வந்து ஹைபிரிட் நாட்டு தக்காளி தான். ஆனால் நம்ம நியாயமா பார்த்தோம் அப்படின்னா அந்த நாட்டு தக்காளி கிடைச்சது அப்படின்னா ரொம்ப ரொம்ப ருசியா இருக்கும். இப்போ இதுல கொஞ்சம் உப்பு போட்டுடலாம். இப்போ இதுல கொஞ்சம் உப்பு போட்டோம் அப்படின்னா தக்காளி வந்து நல்லா கரைய வேகணும். இந்த குழம்புல கொஞ்சம் வித்தியாசம் இருக்கு அப்படின்னு சொன்னேன் இல்லைங்களா. இதுக்கு முந்தி நான் வந்து ஒரு இன்னொரு புளிக்குழம்பு செஞ்சேன். இன்கிரீடியன்ஸ் பார்த்தோம் இல்லைன்னா அப்படியே தான், அதே இன்கிரீடியன்ஸ் தான். ஆனா இது வந்து கொஞ்சம் அந்த பொருட்கள் வந்து நம்ம போடும்போது வித்தியாசம் கொடுக்கும். இப்போ நான் கொஞ்சம் மஞ்சத்தூளும் போட்டிருக்கேன். இப்போ இந்த தக்காளி வதங்கி நல்லா சேரணும் இதோட.
இப்போ அதுக்கு வந்து நான் மூடி வைக்கிறேன். இந்த வெங்காயம் வதங்கும் போது நான் மூடி வைக்கல, இப்போ நான் மூடி வைக்கிறேன். இப்போ பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இதை நான் தோல் உரிச்சு வச்சிருக்கேன். இப்போ இது மாதிரி வந்து ஒரு சில சமயம் வந்து கிழங்குக்குள்ள டேமேஜ் ஆகும். இது வந்து நம்மளால வெளியில இருந்து கண்டுபிடிக்க முடியாது. இப்போ நம்ம தேவைக்கு 4 கிழங்கு அப்படின்னா 5 கிழங்க நம்ம எடுத்துக்கணும். அது போல எடுத்தாதான் இந்த குவான்டிட்டி நமக்கு சரியா போகும். நம்ம வாங்கும்போது கூட உடனே செய்யறதா இருந்தா கூட ஒரு கிழங்கு 2 கிழங்கு எக்ஸ்ட்ராவா நம்ம வாங்கிக்கிட்டோம்னா தான் பெட்டரு. இந்த கிராமத்து வெஜிடபிள்ஸ் வந்து சமைக்கிறதே ஒரு சுவாரஸ்யமா இருக்குங்க. இப்போ நாம இதை கட் பண்ணி வச்சுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ 3 மினிட்ஸ் ஆச்சு, நம்ம திறந்து பார்க்கலாம். ஒரு தரம் நான் கலந்து விட்டுருக்கேன். இப்போ பார்த்தீங்களா, இது மாதிரி நல்லா கொஞ்சம் ஸ்மாஷ் ஆகணும். தக்காளி ஸ்மாஷ் ஆகி அந்த தோல் பிரியணும். அப்பதான் இதோடைய சுவை நல்லா இருக்கும். இப்போ இதுக்கு வந்து கொஞ்சமா புளி கரைசல், ரொம்ப வேண்டாம், ஏன்னா தக்காளியோட புளிப்பு இருக்கு. நம்ம செய்யற குவான்டிட்டிக்கு தகுந்த மாதிரி நம்ம எல்லாமே சேர்த்துக்கணும். நான் இப்போ வந்து இதுல ஒரு அரை கப்பை விட கொஞ்சம் கம்மியா இருக்கும், அந்த அளவுக்கு ஊற்றிருக்கேன். இதுல தண்ணி விடலாம். தள்ளி விட்டு கொஞ்சம் கலந்து பார்த்துட்டு இன்னும் கொஞ்சம் தண்ணி வேணும்னா தண்ணி விட்டுக்கலாம். இப்போ நான் வந்து இன்னொரு ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி விட போறேன். இப்போ தண்ணி விட்டாச்சு. இப்போ இதுல வந்து கொஞ்சம் அனலையும் சேர்த்து விடுங்க. இப்போ இது வரைக்கும் அனல் கம்மியா போட்டிருந்தேன் நான். இப்போ இந்த குழம்புக்கு எந்த அளவுக்கு திக்னஸ் வேணுமோ அந்த அளவுக்கு நாம தனியாத்தூள் போட்டுக்கணும். இப்போ இதுல வந்து நான் ஒரு 4 ஸ்பூன் அளவுக்கு போடுறேன். 3 4 ஸ்பூன் போட்டிருக்கேன். அதே போல காரத்துக்கு இந்த தனியாத்தூள் வந்து நம்ம போட்டுட்டு மறுபடியும் கூட வேணும்னா போட்டுக்கலாம். காரத்துக்கு எந்த அளவுக்கு காரம் வேணுமோ நம்ம வீட்டுக்கு அந்த அளவுக்கு காரம் போட்டுக்கலாம். இப்போ இது தண்ணி சூடாகிறதுக்குள்ள இது கலந்து விட்டுடுங்க, இல்லைன்னா அப்படியே கட்டி தட்டிடும். ஒவ்வொரு சமையலுக்கு பின்னாலையும் ஒரு சுவாரஸ்யம் இருக்குங்க. இப்போ இதுக்கு வந்து நான் ஒரு சின்ன கதை சொல்றேன். இப்போ பாருங்க, இதுக்கு வந்து தேவையான அளவு உப்பை போட்டுட்டு இப்போ நாம இந்த கட் பண்ணி வச்சிருக்கிற பிடிக்கரணை இதை நாம இதுல சேர்த்துடணும். இது வந்து கொஞ்சம் பிட்ஸ் வந்து கொஞ்சம் பெருசா தாங்க போடணும். ஏன் அப்படின்னா இதை வந்து நாம சின்னதா கட் பண்ணி போட்டோம்னு வச்சுக்கோங்க, வெங்காயத்தோட சேர்ந்து குவிக்கா உங்களுக்கு ஸ்மாஷ் ஆயிடும். இது 3 சவுண்ட் விட்டாலும் நல்லாவே வெந்து போயிடும் உங்களுக்கு. ஆனா ஒரு ஸ்பூன் 2 சவுண்ட் விட்டோம் அப்படின்னா தோல் வந்து நல்லா பிரிஞ்சு வராது. அதுக்கோசம் இது மாதிரி நாம கொஞ்சம் 3 சவுண்ட் விட்டாதான் ஓரளவுக்கு பிரியும். இப்போ இது கொதி வரட்டும்.
இந்த குழம்பு வந்து ஒரு கிராமத்து பெண் கிட்ட நான் கத்துக்கிட்டேங்க. நாங்க வந்து கும்பகோணம் பக்கம் டூர் போயிருந்தோம். அப்ப வந்து கோயில்கள் எல்லாம் மத்தியானத்துல 12 மணிக்கு மேல மூடிடுறாங்க இல்லையா? அந்த டைம்ல வந்து நெக்ஸ்ட் கோயில் திறக்கிறதுக்கு 3 மணி என்னமோ ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு 2:30 3 மணிக்கு திறக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு லஞ்ச் எடுத்துக்கிட்டு ஒரு புளிய மரத்துக்கு கீழே கார் நிறுத்திட்டோம். கார் நிறுத்திட்டு அங்க வந்து வயல் வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. அப்படியே பாக்குறதுக்கு ரம்யமா இருந்துச்சு. அந்த டைம்ல வந்து ஒரு பக்கம் வயல், இன்னொரு பக்கம் வந்து கொஞ்சம் வீடு, அது மாதிரி எல்லாம் இருந்துச்சு. அவங்க அந்த வயல்ல வேலை செஞ்சுட்டு அங்க வந்து ரெஸ்ட் எடுக்கிற மாதிரி சில இடங்கள் எல்லாம் இருந்துச்சு. அந்த இடத்துல நாங்க கார் நிறுத்தி இருந்தோம். அப்ப வந்து ஒரு பெண் வந்து கொஞ்சம் சின்ன வயசு தான், ஒரு 18-20 வயசு தான் இருக்கும். மாமியாரோட சேர்ந்து சமையல் செஞ்சுட்டு இருந்தா. அந்த காட்சி வந்து எனக்கு அப்படியே கண்ணு அப்படியே ஓடும். ஏன் அப்படின்னா அந்த அம்மா வயசானவங்க, குழந்தைய கை குழந்தைய வச்சுக்கிட்டாங்க. அதாவது மகனுடைய குழந்தைய வந்து அந்த அம்மா வச்சுக்கிட்டு வெங்காயம் கட் பண்ணி கொடுத்தாங்க, சின்ன வெங்காயம். இந்த பிடிக்கரணைய வந்து அவங்க ஃபர்ஸ்ட் அடுப்புல போட்டுட்டாங்க. ஒரு பாத்திரத்துல போட்டு பானையில போட்டு வச்சுட்டு மேலே இன்னொரு பானையில வந்து தண்ணி வச்சிருந்தாங்க. எதுக்கு இப்படி வைக்கிறாங்கன்னு தெரியலையே. மேல வந்து ஒரு நிறைய பெரிய பாத்திரத்துல தண்ணி வச்சிருந்தாங்க. நான் அதை பார்த்துக்கிட்டே இருந்தேன். அப்ப வந்து கவனிச்சேன், அதாவது அந்த கிழங்கு வேகறதுக்குள்ள மேலே இருக்கிற தண்ணி கொதி வந்துடுச்சு. கொதி வந்ததுமே அந்த கிழங்கு எடுத்து பார்த்தாங்க, கிழங்கு கில்லு பெட்டுடுச்சு. அந்த கிழங்கை எடுத்து இறக்கி வச்சுட்டு அந்த கொதி வந்த பானையை வந்து நேரா அடுப்பு மேல வச்சுட்டாங்க. அடுப்பு மேல வச்சதுமே அரிசியை கழுவி அதுல டக்குன்னு உலைய போட்டுட்டாங்க. இந்த அம்மா வந்து குழந்தைய பார்த்துக்கிட்டே சின்ன வெங்காயம் உரிச்சு கொடுத்தாங்க. அந்த பொண்ணு வந்து அந்த சாதத்தை வடிச்சு எடுக்கும் போது, அந்த கொதிச்சிட்டு இருக்கும் போது பக்கத்துல போய் தண்ணி எடுத்துட்டு வருது, அதை செய்யுது இதை செய்யுது. அதை பாக்குறதுக்கு அவ்வளவு சுறுசுறுப்பா பாக்குறதுக்கு ரொம்ப அழகா இருந்துச்சு. அதுக்கப்புறம் அந்த குழம்பு சட்டுன்னு அந்த பொண்ணு வந்து இந்த குழம்பு தான் செஞ்சாங்க. அவங்க இந்த பிடிக்கரணைய செஞ்சாங்க. நான் பாத்துக்கிட்டே இருந்தேன். அதுக்கப்புறம் வந்து பேச்சு கொடுத்தேன், லைட்டா பேச்சு கொடுத்துட்டு அதை பார்த்துக்கிட்டே இருந்துட்டு அதுக்கப்புறம் நான் வீட்டுல வந்து செஞ்சேன். ரொம்ப டேஸ்ட் அருமையா இருந்துச்சு. அந்த விறகடுப்புல அந்த வெயில்ல ஒரு சின்ன நிழல்ல அவங்க வந்து அந்த அழகா இருக்கிற பொருட்கள் வச்சு இந்த குழம்பு செய்யும் போது நாமளும் செஞ்சு பார்க்கணும் அப்படிங்கிறது எனக்கு தோணுச்சு. இப்போ நான் வந்து இதுக்கு முந்தி புளிக்குழம்புன்னு போட்டிருக்கிறது மனோரமா குழம்புன்னு கூட அதுக்கு பேர் சொல்லியிருப்பேன் நான் அந்த வீடியோவில். குழம்பு வகைகள் நீங்க போய் பாத்தீங்க அப்படின்னா அந்த குழம்பு இருக்கும். ஆனா இது வந்து இந்த தக்காளியை இது போல வதக்கி இந்த பிடிக்கரணையோட செய்யும் போது இதோட டேஸ்ட் சூப்பரா இருக்குங்க. அதுவும் நாம சாதத்துல பிசைஞ்சு சாப்பிடும் போது அந்த கிழங்கு தனியா இப்படி பக்கத்துல வச்சுக்கிட்டு கொஞ்சம் கொஞ்சமா அதை பிசைஞ்சு சாதத்துல ஒவ்வொரு உருண்டைக்கும் கொஞ்சம் கொஞ்சம் வச்சுக்கிட்டு சாப்பிடும்போது அவ்வளவு சூப்பரா இருக்கு. இது வந்து ரொம்ப செமியாவும் இல்லாம ரொம்ப கெட்டியாவும் இல்லாம அந்த குழம்பும் பாக்குறதுக்கு ரொம்ப நல்லா இருந்துச்சு. இப்ப நமக்கு வந்து அவங்க வந்து அது அப்படியே அவங்களுக்கு வருது நமக்கு. இப்போ வந்து உங்களுக்கு நான் சொல்றது என்ன அப்படின்னா, இப்போ இதுல வந்து திக்னஸ் நமக்கு கம்மியா இருந்துச்சுன்னா கொஞ்சம் தனியாத்தூள் கூட போட்டுக்கலாம்ப்பா. இது வந்து இதுக்கு மேல இதுல பொருட்கள் ஒண்ணுமே இல்லை, ரொம்ப குவிக்கா செஞ்சுக்கலாம். இந்த சேனக்கிழங்கு மட்டும் நம்ம வேக வச்சு வந்தோம், சாரி பிடிக்கரணையை மட்டும் நம்ம வேக வச்சு வச்சுட்டோம் அப்படின்னா மற்ற பொருட்கள் வந்து நம்ம வீட்டில் இருக்கிறதா சின்ன வெங்காயம் அதுவும் ரெடி பண்ணிட்டோம் அப்படின்னா சூப்பராக செஞ்சிடலாம். இப்போ பாருங்க, இது கொதி வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ கொதி வர வர அந்த பிடிக்கரணையில அந்த லேசா மேலே வந்து வெந்து கொல கொலான்னு இருக்கும். அதெல்லாம் சேரும்போது கொஞ்சம் லைட்டாக திக்னஸ் கொடுத்துடும். அதோட இந்த புளி எல்லாம் அந்த கிழங்குல சேரும்போது சுவை சூப்பராக இருக்குங்க. கிராமத்து காய்கறிகள் வந்து நம்ம இந்த பாரம்பரியமான காய்கறிகள் வந்து ரொம்ப பேர் நம்ம மறந்துட்டோம். அதுக்கோசமே இந்த வீடியோவை போட்டிருக்கேன். ரொம்ப டேஸ்டியா இருக்கும் இந்த குழம்பு. இது வந்து எனக்கு எப்படி பிடிக்கும் அப்படின்னா, சாதத்துல வந்து பருப்பு கொஞ்சம் போட்டு வேக வச்ச துவரம் பருப்பு கலந்துட்டு இந்த குழம்பை தொட்டுக்கிட்டு சாப்பிட்டாலும் நல்லா இருக்கும். கொஞ்சம் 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 ஜாஸ்தி போட்டு கலந்து சாப்பிட்டாலும் சூப்பரா இருக்கும். அதுவும் அந்த வெந்தயம் இருக்கு பாருங்க, அது வந்து தயிர் சாதத்துக்கு அதெல்லாம் வச்சுக்கிட்டு சாப்பிடும்போது அந்த வெந்தயம் மட்டும் கடிபடும் போது அவ்வளோ சூப்பரா இருக்கும். நான் வந்து இந்த சமைக்கிறது ஒரு கலை, சாப்பிட்றது ஒரு கலை. இப்ப நாம வந்து எவ்வளோ நல்லா சமைச்சாலும் சிலர் வந்து விருப்பமே இல்லாம சாப்பிடுவாங்க. ஆனா எனக்கு ரெண்டுமே பிடிக்கும். சமைக்கிறதுலயும் பிடிக்கும், அதை ரசிச்சு சாப்பிட்றது எப்படி எதை சாப்பிட்டா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நிதானிச்சு ரசிச்சு சாப்பிடுவேன். அது மாதிரி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான குழம்பு, எனக்கு ரொம்ப பிடிச்ச குழம்புன்னு சொல்லலாங்க. இது வந்து இத்தனை நாள் உங்களுக்கு போடலன்னு சொல்லி நீங்க கேட்பீங்க, நேரம் இல்லைங்களா. நான் பிடிக்கரணைக்கு 2-3 தரம் ட்ரை பண்ணேன். எனக்கு வந்து கிழங்கு அதாவது அதிகமா இருக்கும்போது எனக்கு செலக்டிவா வாங்கணும், அது மாதிரி கிடைக்கல. நான் போகும்போது முக்கால்வாசி தீர்ந்துருக்கும், அதனாலேயே நான் அதை வாங்காம விட்டுடுவேன். இன்னைக்கு வந்து கிழங்கு நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்தேன். அதுலயும் பாருங்க ஒண்ணு டேமேஜா இருக்கு கொஞ்சம். அதனால நாம எப்பவுமே இதை நேரும் போதுதான் ஒவ்வொன்றும். இப்ப பாருங்க, இப்ப இது நம்ம இப்ப தண்ணி ஊத்தி நம்ம செய்யும் போது இருந்ததுக்கும் இப்ப திக்னஸ் கொடுக்குறது பாத்தீங்களா. இப்ப இது ஒரு 5 நிமிஷம் வரைக்கும் கொதிக்கணும். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ஒரு 5 மினிட்ஸ் ஆச்சு. டேஸ்ட் பண்ணி பார்த்தேன். எனக்கு வந்து புளிப்பு ஒரு நூல் ஜாஸ்தியா இருக்கு. ஆனா புளிப்பு வந்து கொஞ்சம் அடங்கும், இருந்தாலும் ரொம்ப புளிப்பு இல்லாம இருக்கிறதுக்கோசம் ஒரு ஸ்பூன் தனியாத்தூள் போட்டு அதோட கொஞ்சம் தண்ணி விடுறேன். இதோட கொஞ்சம் உப்பு நாம சேர்த்துக்கலாம். இப்போ கொஞ்சம் உப்பு, இப்போ நான் போட்ட உப்பு வந்து முதல்ல போட்டதுக்கு பத்தலை, அதனால கொஞ்சம் போடுறேன். இதே போல நீங்களும் டேஸ்ட் பண்ணி பாருங்க. இது எப்படி அப்படின்னா, கொதிக்க கொதிக்க உங்களுக்கு ஒரு நாள் கழிச்சு, அதாவது கொதிக்கன்னு சொல்லக்கூடாது, கொதிச்சு நம்ம இறக்கும் போது ஒரு டேஸ்டா இருக்கும், கொஞ்ச நேரம் கழிச்சு ஒரு டேஸ்டா இருக்கும். நாளைக்கு நாம சாப்பிடும்போது அந்த புளிப்பு காரம் எல்லாமே கொஞ்சம் குறைஞ்சி இதோடைய இந்த குழம்புடைய டேஸ்ட் வந்து வேற மாதிரி இருக்கும். ரொம்ப டேஸ்டியா இன்ட்ரெஸ்டிங்கா இருக்குங்க. நீங்க செஞ்சு ஒரு தரம் பார்த்துட்டீங்க அப்படின்னா பிடிக்கரணை எப்படா கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கிடைக்கும் போதெல்லாம் இதை செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு செய்வீங்க. இது வந்து இன்னைக்கு சாப்பிட்றத விட நாளைக்கு சாப்பிடும்போது இன்னும் அருமையான டேஸ்டா இருக்குங்க. என்னால் பேசவே முடியல, அந்த அளவுக்கு இந்த குழம்பு எனக்கு ரொம்ப பிடிக்கும். இப்போ வந்து உங்களுக்கு அந்த எண்ணெய் மேலே தெரியணும், சிகப்பா அந்த எண்ணெயோட கலரோட வரணும் அப்படின்னா நான் இப்போ வந்து ஒரு ஸ்பூன் கொஞ்சம் ஜாஸ்தி விட்டுருக்கேன். இன்னும் கொஞ்சம் ஜாஸ்தி விட்டுக்கலாம் நீங்க வேணும்னா. அப்படி இல்லைன்னா நீங்க ஆஃப் பண்ணிட்டு தாளிக்கிற கரண்டியில ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டு கொஞ்சம் மிளகாத்தூள் போட்டு அது இதாக செஞ்சு இதில் மேலே ஊற்றினீங்க அப்படின்னா மேலே அப்படியே நிகு நிகு நிகுன்னு சொல்லிட்டு ரெட்டிஷாக நல்லா இருக்கும். உங்களுக்கு விருப்பம் அப்படின்னாலும் செய்யலாம். இப்போ பாருங்க, இதுலேயே வந்து ஆயில் வந்து நான் போட்டிருக்கிற 1.5 ஸ்பூனுக்கே இந்த அளவுக்கு ஆயில் தெரியுது. அதனால நான் இதை லிமிட்டாக இப்படி செஞ்சுருக்கேன். உங்களுக்கு வேணும்னா எண்ணெய் ஜாஸ்தி விட்டுக்கோங்க. இப்போ இந்த குழம்பு ரெடி ஆயிடுச்சு. யார் வரீங்க ஃப்ரெண்ட்ஸ்? ஒரு பக்கம் சாதம் ரெடி ஆயிடுச்சு, ஒரு பக்கம் குழம்பு ரெடியா இருக்கு. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் சாப்பிடலாம். சுட சுட இருக்கு அருமையான பிடிக்கரணை குழம்பு, புளிக்குழம்பு ரொம்ப டேஸ்டியா இருக்கும். இதை செஞ்சு வச்சுட்டு மறுநாள் வந்து வெண்பொங்கல் செஞ்சு சாப்பிடுங்க, அவ்வளோ டேஸ்டா இருக்கும். ஆப்பம், வெண்பொங்கல், ரவா பொங்கல், வெறும் தோசை, இட்லி எல்லாத்துக்குமே சூப்பரான ஒரு காம்பினேஷனா இருக்கும். கண்டிப்பா செஞ்சு பார்த்து கமெண்ட் பண்ணுங்க, செய்வீங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து போன வீடியோவில் வந்து நான் அந்த சியாளி போட்டேன் இல்லைங்களா, கொள்ளு சியாளி. உடனே அன்னைக்கு அவங்க செஞ்சு ஈவினிங்கே எனக்கு அவங்க போஸ்ட் பண்ணிட்டாங்க. நான் அந்த வீடியோவில் சொன்னேன், எத்தனை பேர் இப்போ கொள்ளு இருக்கான்னு பார்க்க போறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் ஒரு வீவர் வந்து அதை உடனே செஞ்சு நைட் எனக்கு போஸ்ட் பண்ணிட்டாங்க. அதை நான் அதுலேயும் போஸ்ட் பண்ணியிருக்கேன் வீடியோவில், பாருங்க, ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இதையும் அனுபவிச்சு சாப்பிடுவீங்க நீங்கள்லாம். Thank you. This is from Sujatha Manoharan.